ஹாய் எல்லாருக்கும். இன்னைக்கு வீடியோவில் ஒரு குட்டி நியூ இயர் நைட் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போது வந்து காரில் நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். நான், அப்பா, அம்மா, மோகன், எங்கள் அத்தை, அப்புறம் என்னோடய கசின் ஸ்வர்ணதேவி எல்லாருமே வந்து சும்மா ஒரு நைட் அவுட் அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவ் மாதிரி போய் பூமராங்கில் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட வந்திருக்கோம். இன்றைக்கி நைட் என்னெல்லாம் நாங்கள் லூட்டி அடிக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு குட்டி குட்டி ஸ்னிப்பெட் வீடியோஸாக காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
கேவலமா இருக்கு. ஐபேக்குள்ள கூட சூப்பரா இருக்கு. கிடையாது.
சிஸ்லிங் ப்ரௌனி ஐபாக்கோல கிடையாது.
கேவலமா இருக்கு. நீங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கா?
இதை நான் வீடியோல வேற போடணும். நீங்க
நாங்கள் 3 பேருமே போய் இஷ்டத்துக்கு ஃப்ளேவரை செலக்ட் பண்ணி எல்லாருக்கும் கொண்டாந்து கொடுத்துட்டோம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. நான் ப்ளூபெர்ரி ஒன்று, பட்டர்ஸ்காட்ச் ஒன்று, ரா மேங்கோ ஒன்று, பல்பி மேங்கோ ஒன்று, அப்புறம் அந்த பிங்க் அண்ட் ப்ளூ கலந்தது வந்து யூனிகார்ன், இன்னொன்று வந்து அந்த ஒரு லைட் பிங்க் கலரில் இருக்கிறது சூப்பராக இருந்துச்சு. Rose water honey and walnut ice cream. Next time Boomerang போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குல்கந்த் ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும்.
நானும் ட்ரை பண்றேன். பல்பி மேங்கோ மேங்கோ
இது சூப்பரா இருக்கு. ரெண்டு கம்பைன் பண்ணி சாப்பிடுங்க. இது ரெண்டும் வேற லெவல்ல இருக்கு காம்போ.
எனக்கு யார் தடவி தருவா?
ஒன்று ஒன்று.
ஏய் எடுக்க முடியலடா.
ம். சும்மா சொன்னேன்.
திக் மேங்கோ ஷேக் குடிக்கிற மாதிரி இருக்கு. புது ஐஸ்கிரீம் எட்டி பாத்துப்பாங்க நடுவுல.
தெரியாது.
ஏம்மா எப்படி டார்ச்ச மாதிரி வைமா என் மண்டை மண்டை தான் தெரியுது.
வரல வரல வரல, தெரியாது. நான் தெரியுமா? தெரியுதா? எடுக்குதா? ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கா?
எடுத்துட்டு
என்னடா இவ்வளவு அழகா இருக்கீங்க?
நானும் வந்து மண்டையை காமிச்சிருக்கேன்.
ஸ்பூனா எடுங்க, ஸ்பூன் ஸ்பூனா எடுங்க.
அவங்களும் அதே வேலை பண்றாங்க ப்ரோ. அவங்களும் அதே வேலை பண்றாங்க.
ஏன் ஸ்கூப் ஸ்கூப்பா எடுக்கிறீங்க?
அங்க பாரு, அங்க பாரு. மூணையும் ஒண்ணா வச்சு போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
இதில் இன்னொரு முக்கியமான ஆள் வந்து மிஸ்ஸிங். அது வந்து அன்பு செல்வன், ஸ்வருணோட தம்பி. ஸோ அவனுக்கு வந்து லீவ், ஸ்கூலில் லீவ் கிடைக்காதனால அவன் வரல. நாங்களாம் மட்டும் அவுட்டிங் கிளம்பி வந்துட்டோம். மாற்றி மாற்றி ஐஸ்கிரீம் ஃப்ளேவர்ஸை டேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். இது வந்து ஒரு நல்ல டைமாக இருந்தது எனக்கு. ஏன்னா ஃப்ராங்காக சொல்லணுன்னா 2023 வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்து எனக்கு சிறப்பாக இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருந்தது, சின்ன சின்ன கஷ்டமும் இருந்தது. பட் அதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே எல்லாம் தாண்டி லாஸ்ட் இயர் எந்த ஒரு செலப்ரேஷன் டைம்லேயுமே பெருசாக நானும் அவரும் ஒன்றா இல்லை. பட் இந்த இயர் பாதியிலேருந்து ஜூன்லேருந்து எல்லாத்துலேயுமே 2023 பாதிக்கு மேலே எல்லா ஈவெண்ட்ஸ்லேயுமே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம். அப்புறம் சில நல்ல விஷயமும் நடந்தது. நான் ஃபஸ்ட் டைம் ரிவீல் பண்ணுறேன். யூடியூப்பில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப், ஒரு சின்ன சக்ஸஸ் மாதிரி அந்த படியை வந்து அடியெடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நான் ஜிம்மில் ஜாயின் பண்ணி இந்த ஜான்வரியோட 3 months வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ நான் அதையும் இதான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ரிவீல் பண்ணுறேன். நல்லா போயிட்டுருக்கு. நான் ஜிம்மில் என்ன பண்ணுவேன், என்னோடய ரொட்டீன் எல்லாமே நான் இன்னொரு புது விலாகில் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாம் நிறையா போடுவாங்கள்ல, நம்ம கோவா போயிடலாமா கோவா போயிடலாமான்னு 60 வயசு ஆகிற வரைக்கும் பேசிகிட்டே இருப்பாங்கன்னு. ஆக்சுவலாக இந்த அவுட்டிங்கே அந்த மாதிரி தான். ரொம்ப வருஷமாக ரொம்ப நாளாக பேசி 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 இன்றைக்கி தான் ஃபைனலாக நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம் ஒரு ஸ்பெஷலான ஈவெண்ட் அன்னைக்கு. இதுக்கு முன்னாடி சில ஷார்ட்ஸ் அண்ட் விலாக்லேயே சொல்லியிருப்பேன், ரொம்ப முக்கியமான நாள்லலாம் வந்து நான் ஈவினிங்க்கு மேலே கரூரில் ரவுண்ட்ஸ் எல்லாம் வந்ததே இல்லை, எப்படி இருக்கும்னே தெரியாது. ஸோ அதனால தான் இந்த நியூ இயர்க்கு கண்டிப்பாக வந்து இந்த மிட் நைட்டில் கரூர் எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்கிறதுக்காகவே நாங்கள் ஃபேமிலியோட கிளம்பி வந்தோம்.
கிட்டெல்லாம் போய் நிக்க முடியாதா நம்ம?
இப்போ நாங்கள் நின்றுட்டுருக்கிற லொக்கேஷன் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
இதான் சேஃபான பிளேஸோ?
அந்த கரூர் அந்த பாவா மெடிக்கல்ஸ் அந்த ரவுண்டானா பக்கத்துலேயே அந்த A to B KVB வாசல்லையே நாங்கள் வந்து நின்றுட்டுருக்கோம்.
டிஎம்கே கார் பறக்குது.
காமிச்சுக்கிட்டே இருக்கும். அப்பதான் 2024.
தெரியவே இல்லை.
இந்தா வாங்க.
வசுதா, இந்த கேப்ல வா, இன்னும் முன்னாடி முன்னாடி போயிருவாங்க.
5 4 3 2 1 happy new year மக்களே!
வெடி வைக்க போறாங்க. டப்பு டப்பு டப்புன்னு சத்தம் கேட்கும். நம்மளும் சேர்ந்து பின்னாடி இப்படி திரும்பி நின்னுக்கலாம். நம்மளும் வெடிக்கும் போது இப்படி திரும்பி நின்று எடுத்துக்கலாம்.
செல்ஃபி கேமா.
அப்படி வெடிக்கும் போது வீடியோல அப்பதான் ஜாலியா இருக்கும்.
அப்ப எல்லாரும் அட் அ டைம்ல ஹாப்பி நியூ இயர் சொல்லணும். Happy new year.
ஒத்தல்லையா வைக்கிறாங்க.
ஆமா, இது இல்ல.
இல்ல ஷார்ட் அது அங்க வெளியில.
இல்ல, அது மேல ஏதோ ஏறி அது என்ன இது டப்பாவோட அது கம்முன்னு இருக்குது.
வெடிதான் அது.
அது சுத்தி போட்டோம் போஞ்ச
அது என்ன வெடிக்கவே மாட்டேங்குது. அதான்.
இந்த அவர் ஒண்ணு ஒண்ணா போயிட்டே இருக்கு.
ஏய், மேல ஏதாவது வரப்போதா என்ன இப்படி? ஏய், நல்லா தான் இருக்கு. Happy new year.
ஏய் வாங்க வாங்க. Happy new year.
தெரியுமா?
எல்லாரையும் ஒரு ரவுண்ட் இப்படி காட்டுறேன்.
ஆ ஆ சூப்பர் சூப்பர்.
வா.
இந்த நியூ இயர், அதாவது 2024 முழுக்கவே எல்லாரும் அவங்கவங்க மனசில் இது இந்த வருஷம் நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு கனவு, ஒரு ஆசை, ஒரு லட்சியம் கூட வச்சுருந்துருப்பீங்க. அது எல்லாருக்கும் நல்லபடியாக நிறைவேறணும் அப்படின்னு என்னோடய விஷஸை நான் சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாரோட பாசிட்டிவான பிளெஸ்ஸிங்ஸும் கமெண்ட் செக்ஷன் மூலமாக வேணும். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே நான் படிப்பேன்.
பட் இந்த நியூ இயர் வந்து கரூரில் அவ்வளோ பரபரப்பாக இல்லைன்னு தான் எல்லோரும் சொன்னாங்க. எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம். பட் ஏதோ கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்ததுனால ரொம்ப ஆரவாரமாக பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டாவே ஒரு மாதிரி குஷியாக இருக்கும். அதுவும் ஸ்வருண் என்னோடய ஃபேவரட் கசன். ஸோ ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா Like, share and subscribe பண்ணுங்கள்.
Happy new year.
சுத்திட்டு திரியிறோம்.